அவனுடைய ஆட்சி அதிகாரத்தில் பங்காளியும் கிடையாது, யாரையும் பார்ட்னர்ஷிப் கிடையாது. அவன் தான் படைச்சான். பார்ட்னர்ஷிப்பை யாராவது சேர்த்துக்கிட்டானான்னு கேட்டா பார்ட்னர் கிடையாது அவனுக்கு. அவன் தான் ரப்புல் ஆலமீன், எஜமான் அவன் தான். அவன் தான் எல்லாத்தையும் வச்சிருக்கான், கைவசம் வச்சிருக்கிறான், பிரிச்சு கொடுத்துடல யாருக்கும். இப்போ நினைக்கிறாங்க அவுலியாக்கு அந்த இலாக்கா, இந்த அவுலியாக்கு அந்த இலாக்கா, அவரு பேய போட்டுவாரு, இவர் நோயை ஓட்டுவாருன்னு சொல்லாம இல்லையா? பிரிச்சுலாம் கொடுக்கலையா அல்ல, படைச்சது அவன் தானா. அல்லாஹ் என்ன சொல்றான்னா, லம் யகுல்லஹு ஷரீகுன் ஃபில் முல்கி, ஆட்சி அதிகாரத்தில் அவனுக்கு பங்காளி கிடையாது, கூட்டாளி கிடையாது. இதே கருத்தை வந்து 34வது அத்தியாயத்துல 22வது வசனத்திலையும் சொல்லி காட்டுகிறான். அதாவது குளிது உள்ளதீன ஜாம்தும் இன்னும் இல்ல, அல்லாஹ்வை விட்டு விட்டு நீங்கள் யாரை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அவர்கள் லா யம்லிகூன மிஸ்கால தர்ரத்தின் ஃபிஸ் ஸமாவாத்தி வலா ஃபில் அர்த், வானத்திலும் பூமியிலும் அணு அளவு அதிகாரம் படைத்தவர்கள் இல்லை. நீங்கள் அல்லாஹ்வை விட்டு விட்டு யார் அழைச்சாலும் சரி, அவங்களுக்கு வானத்திலையும் பூமியிலையும் தர்ரா அணு அளவுக்கு கூட அதிகாரம் கிடையாது. வமாலஹும் ஃபீஹிமா மின் ஷிர்கின், அந்த ரெண்டுலையும் வானங்கள்லையும் பூமியிலையும் அவங்களுக்கு எந்த பாத்தியதையும் கிடையாது, எந்த உரிமையும் கிடையாது, பங்கும் கிடையாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 34வது அத்தியாயத்துல 22வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். சரி, நம்மளே நாம இதை ஒருத்தன் தயாரிச்சாங்கிறோம். இந்த மைக்கை ஒருத்தன் தயாரிச்சான்னா அதை திட்டமிட்டு பிளான் பண்ணி அந்த முதலீடு பண்ணியிருப்பான். அவனை உட்கார்ந்து செஞ்சுட்டு இருப்பான். அவன் பத்து வேற வேலைக்கு வச்சு தான் செஞ்சிருப்பான். ஒரு பொருளை தயாரிக்கிறவனா இருந்தான்னு சொன்னா அந்த பொருளை வந்து முதலீடு பண்ணவனாகவும் அந்த ஐடியாவுக்கு சொந்தக்காரனாகவும் அவன் இருந்திருப்பானே தவிர அதை அவனே இருந்து செய்ய மாட்டான். இந்த இதை வந்து ஒரு ஆசாரி செஞ்சாருன்னா அவரா செஞ்சாரு, இந்த அளவு இதை வெட்டுறா அதை வெட்டுறா இதை ஜாயிண்ட் பண்றா போயிடுவாரு. 7 பேர் அசிஸ்டன்ட் உட்கார்ந்து செஞ்சிருப்பான் இதை. அப்படிதான் நடக்கும். அப்ப நம்ம நினைக்கலாம், அல்லாஹ் அந்த அகிலத்தெல்லாம் படைச்சான், இருந்தாலும் ஒரு 19 பேர் உதவிக்கு வச்சுக்கிட்டு இந்த ஐடியா படி இந்த பூமியை உண்டாக்கிரு, இந்த ப்ரோக்ராம் படி நீ வானத்தை படைச்சிரு, இந்த ப்ரோக்ராம் படி சூரியனை படைச்சிருந்து இப்படி அசிஸ்டன்ட் வச்சுக்கிட்டானா அல்ல, அப்படி படைச்சு ரப்பா இருக்கிறானான்னு கேட்டா இல்ல, நான் மட்டும்தான் படைச்சேன்றது அடங்கியிருக்கு ரப்புல் ஆலமீன்ல. இந்த படைக்கிறதுக்கு வந்து அசிஸ்டன்ட் எல்லாம் கிடையாது, நான் தான், நான் மட்டும்தான். ஏன்னா அசிஸ்டன்ட் யாருக்கு வேணும்? ரிஸ்க் எடுத்து வேலை செய்யறவனுக்கு அசிஸ்டன்ட் வேணும். ஆகுண்டு ஆகிரும், அப்புறம் என்ன அசிஸ்டன்ட்? அல்லாவுக்கு ஆகுன்னு ஆயிட்டு போகுது. பூமியை இந்த உருவா நினைச்சான்னா குன் ஆகு பயக்கூன் ஆகிவிடும். இது அராத செய்யன் ஐய கூறலகு குன் பயக்கூன். ஒரு பொருளை உருவாக்க அவன் நினைத்தான் என்று சொன்னால் குன் என்று ஆகு என்றுதான் அவன் சொல்லுவான், உடனே ஆகிவிடும். அதுக்கு தான் அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்னு கேட்டா, நான் மட்டும்தான் படைச்சவன். நல்லா விளங்கிக்க, பங்கா கூட்டு சேர்த்து படைச்சேன்னு சொல்லாத, யார அசிஸ்டன்ட் வச்சுக்கிட்டு வேலைக்காரனை வச்சுக்கிட்டு வேலை வாங்கணும்னு நினைக்காத. 6:102 சொல்றான், 6வது அத்தியாயம் 102 சொல்றான், ஹாலிகு குல்லி ஷையின், எல்லா பொருளையும் அவன் தான் படைத்தான், அவன் மட்டும்தான் படைத்தான் அப்படின்னு சொல்லி காட்டுறான். அதே மாதிரி 6:101 சொல்றான், வ ஹலக குல்ல ஷையின், ஒவ்வொரு பொருளையும் அவன் மட்டும்தான் படைத்தான் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அலா லஹுல் ஹல்கு, படைத்தல் அவனுக்கு மட்டுமே சொந்தம். படைத்தல் என்பது அவன் மட்டும்தான் செஞ்சானே தவிர யாரையும் கூட்டு சேர்த்து கொண்டு படைக்கவே இல்லை அப்படின்னு சொல்றான். இன்னும் சொல்ல போனால் இந்த பலரையும் வணங்குறாங்கல்ல, அவங்கள்ட்ட அல்லாஹ் எழுப்புற கேள்வியே இதுதான். என்ன கேட்கிறான்னு கேட்டா, யுஸ்ரிகூன மாலா யஹ்லுக்கு ஷையன், ஒன்றையும் படைக்காதவர்களை நீங்கள் அல்லாஹ்வுக்கு ஈக்குவலா கருதுறீங்களா? வஹும் யுக்லகுன், அவர்களே படைக்கப்பட்டிருக்கிறார்கள். நீங்கள் யாருக்கு கூப்பிடுறீங்களோ அவங்க படைக்கப்பட்டவங்க, எதையும் படைச்சவங்க இல்லை. அவ படைத்தல் எனக்கு மட்டும் சொந்தம் அப்படிங்கறத இந்த வசனத்துல, அதாவது 7:191 அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னும் சொல்லி காட்டுகிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 13:16 ஏப்பா நிறைய கடவுள், நான் ரப்புல் ஆலமீன், ஆலமீனுக்கெல்லாம் ஒரு ரப்பு தானா, அகிலத்துக்கெல்லாம் ஒரு ரப்பா நான் இருக்கிறேன், நீ என்ன பண்றேன்னு அவர் ஒரு ரப்பு இவர் ஒரு ரப்புங்கிறிய. அல்லாஹ் கேட்கிறான், ஒவ்வொருத்தனும் ஒண்ணும் பத்து பத்து விஷயத்தை படைச்சு யாரு எதை படைச்சான்னு குழம்பி போய் அதனால அப்படி பண்றேன்னு அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹ் இப்படி இந்த வாசகத்தை கேட்கிறான், அம்ஜாலுல் இல்லாஹி சுரக்கா, அல்லாஹ்வுக்கு இணையானவர்களை இவர்கள் கற்பனை செய்து கொண்டார்களா? ஹலகு ஹல்கிஹி, அவன் படைத்ததை போல இவர்களும் படைத்து, சாபகல் ஹல்கு அலைஹிம், யார் படைத்தது என்று குழப்பம் ஏற்பட்டு அதனால அல்லாஹ் ஒருத்தன் அவரை ஒருத்தன் இவரை ஒருத்தன் சொல்லியலாப்பா. இந்த வானத்தை அவர் படைச்சார்ல, பூமி இவர் படைச்சார்ல, அதான் கன்ஃபியூஸ் ஆகி போயிட்டோம், யாரை வணங்குறேன்னு தெரியல அப்படின்னு சொல்ல போறியா? அப்படி கேட்கிறான் அல்லாஹ். ஆளுக்கு கொஞ்சம் படைச்சு யார நம்ம ஏற்றுக்கொள்வது என்று குழம்பி போய் ஆளாளுக்கு ஒரு ஆள் தேடிட்டு போறீங்களா அப்படின்னு கேட்டுவிட்டு, குல் நபியை நீங்கள் அவர்களுக்கு சொல்லுங்கள், அல்லாஹு ஹாலிகு குல்லி ஷையின், எல்லாத்தையும் நான் தாண்டா படைச்சேன், ஒண்ணு கூட நான் வேற ஆளு கூட படைக்க விடல, நான் தான் முழுக்க முழுக்க நானே தான் படைத்தேன்னு சொல்றானே. இதெல்லாம் ரப்புல் ஆலமீனுடைய விளக்கம் தான். இதெல்லாம் ரப்புல் ஆலமீன்னா படைக்கிறதுல யாருக்கும் பங்கு இல்லை, நான் தான் அனைத்துக்கும் அதிபதி படைச்சவன். அவன் எகுலுக்கு கமல்லா எகுலுக்கு, படைக்கிறவன் படைக்காதவனை போல் ஆவானா? நான் படைக்கிறவன், மத்த எல்லாம் படைக்காதவன். நீ யாரை போய் கும்பிட்டாலும் சரி வணங்கினாலும் சரி படைக்காதவர்களை படைச்சவன் மாதிரி ஆக்குற, இப்படி ஆக்கலாமாடா, நான் தான் படைச்சேன்னு சொல்லி படைத்தல் எனக்கு மட்டும் சொந்தம் என்று அல்லாஹ் உரிமை கொண்டாடுகிறான். 16:17 16:20 அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வல்லதீன யதுன மின் தூனில்லாஹி லா யக்லுகுன ஷையன், அல்லாஹ்வை விட்டு விட்டு நீங்கள் யாரையெல்லாம் பிரார்த்திக்கிறீர்களோ அவர்கள் எந்த ஒன்றையும் படைக்க மாட்டார்கள். வஹும் யுக்லகுன், அவர்களே படைக்கப்பட்டார்கள், அவர்களே என்னால் படைக்கப்பட்டார்கள். நீங்கள் யாரை போய் கும்பிடுறீங்களோ கூப்பிடுறீங்களோ வணங்குறீங்களோ பிரார்த்திக்கிறீங்களோ அவர்கள் என்னால் படைக்கப்பட்டிருக்கிறார்களே தவிர அவர்கள் எந்த ஒன்றையும் படைத்தது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு முன்னாடி வானம் இருக்கிறது. நீங்க யாரை பிரார்த்திக்கிறீங்களோ அவங்களையா மகானு நபி அம்பியான்லாம் சொல்றீங்களே, இவங்களுக்கெல்லாம் முன்னாடி வானம் இருக்குது, சூரியன் இருக்கு, சந்திரன் இருக்கு, காற்று இருக்கு, மழை இருக்கு, தண்ணீர் இருக்குது, எல்லாம் அதுக்கு முன்னாடி இருக்கிறது. இவங்க வந்து எடுத்து படைச்சுட்டாங்க. இவங்க நான் படைச்சு வச்சது அனுபவிக்கிறதுக்கு வந்தாங்களே தவிர படைக்கிறதுக்கு வரல அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கிறான். படைக்கிறதுனா பெரிய பெரும் வானம் பூமி விட்டு சொல்லுங்க.
சின்ன சின்ன விஷயங்களை யாரும் பண்ண மாட்டாங்களா அவுலியாவுலாம்? அதையாவது மண்ணை கொடுக்க நினைக்கிறோமா இல்லையா? அது வானம், அது வேற, வானம் வேற விஷயங்க, பூமி வேற விஷயங்க. சும்மா ஒரு தலைவலி காய்ச்சி இதை கூட ஏன் சரி பண்ண மாட்டாங்க அப்படின்னு நம்ம நினைத்தோமையானால் அல்ல அதையும் கேட்கிறான். என்ன கேட்கிறான்னு கேட்டா, யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே கூப்பிடுறான், மனிதர்களை கூப்பிடுறான். ரப்புல் ஆலமீன் சொல்றான், நான் ரப்பா இருக்கும்போது நீ வேற ஆளை கூப்பிடுறியா? லுரிப மஸலுன், ஒரு அறிவுரை உங்களுக்கு சொல்லப்படுகிறது, ஃபஸ்தமிஊ லஹு, அதை செவிமடுத்து கேளுங்கள். அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு ஒரு அறிவுரை சொல்றேன், செவிதாழ்த்தி கேளுங்கள். என்ன செவிதாழ்த்தி கேட்கணும்? இன்னல்லதீன ததுஊன மின் தூனில்லா, அல்லாஹ்வை விட்டு விட்டு நீங்கள் யாரை பிரார்த்திக்கிறீர்களோ, லன் யஹ்லுகு துபாபன், ஒரு ஈயையும் அவர்கள் படைக்க முடியாது. அல்லாஹ் சொல்றான், கம்ப்யூட்டர் எல்லாம் படைச்சிருவான், ஈய படைக்குவானா? ஈய படைக்க முடியாது. வல விஜித்தமஉ லஹு, 600 கோடி பேர் ஏகமானதா கூடி முயற்சி பண்ணாலும் சரியே, அவ்வளவு பேர் ஒன்று திரண்டா, தனித்தனியா இல்ல, எல்லாம் வாடா, எல்லாம் வா, ரெக்கையை பட, ஈயுடைய ரெக்கையை ஒரு 10 கோடி பேர் உண்டாக்கு, இந்த ரெக்கையை ஒரு 10 கோடி பேர் உண்டாக்கு, அதனுடைய கண்ணை ஒரு 10 கோடி பேர் உண்டாக்கு, பிரிச்சுக்க, பார்த்து பார்த்தா உண்டாக்கி காட்டு பார்ப்போம். அல்லாஹ் படைக்கிறது மாதிரி இதெல்லாம் படைப்பு கிடையாதுங்க. அல்லாஹ் படைக்கிறதுன்னு என்ன அர்த்தம் தெரியுமா? அல்லாஹ் படைக்கிறது மட்டும்தாங்க பெருகு. மனுஷன் படைக்கிறது பெருகு. குட்டி போடுமா? 100 மைக்குன்னா 100 தயார் தானே பண்ணனு. 100 ஆடுனா ஒரு ஆடு போதுமே, அது உண்டாக்கி பெருகிட்டு அது பாட்டுக்கு ஒவ்வொரு ஆட்டையும் உட்கார்ந்து படைச்சிட்டு இருக்கான்ல, அதுக்கு பேர் தான் படைக்கிறது. படைக்கிறதுன்னா அதுவா டெவலப் ஆகிக்கிட்டே இருக்கணும். ஒரு ஜோடி எத்தனை விட்டா 600 பூமி தாங்காதுங்கிறம ஒரு 2 பேர் அனுப்பி விட்டது தானே போட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். அவன் படைக்கிறது, அல்லாஹ் படைக்கிறது. அல்லாஹ் கேட்கிறான், நீ கம்ப்யூட்டர் படைப்ப, ஒரு கம்ப்யூட்டர் இன்னொரு கம்ப்யூட்டர் குட்டி போட்டது பட முடியாது. ரெண்டாவது கம்ப்யூட்டர் நீ தான் படைக்கணும், மூணாவது கம்ப்யூட்டர் நீ தான் படைக்கணும். அது 1000 ப்ரோக்ராம் பண்ணு, அதெல்லாம் நடக்காது. அதான் அல்லாஹ் கேட்கிறான், எல்லாம் சேர்ந்து ஒன்னா சேர்ந்துக்க, சேர்ந்தாலும் பாபன், ஒரு ஈயை கூட ஒரு காலம் படைக்க முடியாதுங்கிறான். அல்லாஹ் சொல்லிக்கிறல, லன்னு போட்டா ஒரு காலம் நடக்காது, ஒரு காலம் நடக்காது. இது இன்னைக்கு விஞ்ஞானிகள் சொல்றாங்க, நடக்கவே எறும்பு அளவுக்கு கூட நம்ம போக முடியாது, இந்த கம்ப்யூட்டர் எல்லாம் ஒரு எறும்புடைய அறிவு கிட்ட நிக்காது அப்படின்னு இவர்களை ஒத்துக்கொள்கிறார்கள். படைக்கிறத விட்டு தள்ளுப்பா, படைக்கிறத விடு. நீ யாரை போய் கூப்பிட்டு கொண்டிருக்கிறாயோ அவர்களிடமிருந்து ஒரு ஈ ஒரு பொருளை பறித்துக் கொள்ளுமையானால் அதை கூட அவர்களால் மீட்டெடுக்க முடியாது. நீ கடவுள் வணங்குற, ஒரு தர்கா வச்சு வணங்குற, அதுல சக்கரை ஒட்டி இருக்குது, ஒரு ஈ லேசா காலை வச்சு கொஞ்சோண்டு சக்கரை எடுத்துட்டு போகுது, அதை பறிச்சு பார்ப்போம், திருப்பி வாங்க பார்ப்போம், உள்ள இருக்கிற திருப்பி வாங்குவாரா? ஒரு ஈ வந்து அவர்களிடமிருந்து எதையாவது பறித்துக் கொண்டால் கூட அதை மீட்டெடுக்க உனக்கு முடியாது.